ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம Vibin cars YouTube சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க, முத முறை பார்க்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த கார் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஆட் போட்டிருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரரூபா கோட் பண்ணியிருந்தோம் இந்த வண்டிக்கு. இப்போ சம்மர் ஆஃபரில் விலை குறைச்சி கொடுத்துறதா சொல்லியிருக்காங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வண்டி பார்த்தீங்கன்னா maruti s crossங்க, ஜீட்டா வேரியண்ட்டு. ஃபியூல் பார்த்தீங்கன்னா டீசல் வந்துடும். மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு ரெண்டு ஓனருங்க. இதுக்கு முன்னாடி வாங்குறவங்க மூணாவது ஓனரு. காரோட இன்சூரன்ஸ் லைவில் இருக்குங்க. டயர்லாம் பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கும். பிரிட்ஜ்ஸ்டோன் டயர் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வண்டியோட அவுட்லுக் கலர் பார்த்தீங்கன்னா கிரே கலரு. இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரெண்டு டோர்லையுமே உங்களுக்கு டோர் சென்சார் வந்துடும். ஸோ நீங்கள் பட்டன்லேயே ஓப்பன் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிமோட் கீ வந்துடும், ரெண்டு கீ இருக்குது. காரோட இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்குங்க. வண்டி ஓடிக்கூடிய கிலோமீட்டரும் பார்த்தீங்கன்னா நியர் ஒன் லேக் ஓடி இருக்குது. பிராண்டட் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஏசி மேட்டு, ஃப்ளோர் மேட்டு எல்லாமே வந்துடும். வண்டியில் இப்போ குறைன்னு சொல்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுவும் கிடையாதுங்க. ஆயில் சர்வீஸ் மட்டும் எடுத்து பண்ணணும் எடுக்கிறவங்க. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா நாலு டு நாலரை வரைக்கும் கிடைக்குங்க. மிட் சைஸ் suv வில் நல்ல ஒரு மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. அதே பார்த்தீங்கன்னா ஃபேமிலிக்கும் பார்த்தீங்கன்னா ஃபைவ் சீட்டரில் நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான வெஹிக்கிள் இது. ஸோ வெஹிக்கிள் நல்லாயிருக்கும். நம்மளுடைய வியூவர்ஸ் யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்து வண்டியை பாருங்கள். நம்மளோட சேனலை பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக வீடியோக்கு ஒரு லைக் போட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மக்கிட்ட இன்னும் நிறைய usedcars இருக்குது. லோன் ஃபெசிலிட்டி எல்லாமே நாமளே அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ சொந்த வீடு, சிபில் ஸ்கோர் கரெக்டாக இருந்தால் கண்டிப்பாக லோன் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரியர் கேமரா, ரிவர்ஸ் சென்சார் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குங்க. பூட் ஸ்பேஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக இருக்கும். அண்டு ஸ்டெப்னியோட கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்குங்க. பிளாட்ஃபார்ம்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டி நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். ஸோ மேஜராக பார்த்தீங்கன்னா அந்த வண்டியில் எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாதுங்க. எடுக்கிறவங்க ஜென்ரல் சர்வீஸ் மட்டும் நீங்கள் செக்அப் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். வீல் அலைன்மெண்ட்ஸ் அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கும். ஸோ அதை மட்டும் நீங்கள் சரி பண்ணி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வரக்கூடிய ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு பவர் விண்டோ, மிரருக்கான அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடும். சேஃப்டி வைஸ் பார்த்தீங்கன்னா டியூவல் ஏர் பேக், ஏபிஎஸ் வந்துருங்க. அண்டு புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். க்ரூஸ் கண்ட்ரோல் வந்துடும். ஸ்டேரிங்கில் உங்களுக்கு ஆடியோக்கான கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன் லேக் டூ தௌசண்ட் இது வரைக்கும் ஓடி இருக்குங்க. ஆண்ட்ராய்ட் டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க. ஆட்டோமேட்டிக் ஏசி கண்ட்ரோல் வந்துடும். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா ஃபியூச்சரும் இருக்கக்கூடிய வண்டி தான். இதுக்கு முன்னாடி இந்த வண்டி பார்த்திங்கன்னா நம்ம அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்லியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா சம்மர் ஆஃபருக்கு அஞ்சு லட்சத்தி பத்தாயிரரூபா சொல்லியிருக்கு. ஒரு சின்ன வித்தியாசத்தில் இந்த வண்டியை கொடுத்துடலாம் உறவுகளே. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்து வண்டியை பாருங்கள். நல்ல ஒரு தெளிவான வெஹிக்கிள் தான். ஐடியாவில் வந்து பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு ரெண்டு owner, Zeta Maruti S Cross. Thanks for வாட்சிங் video. Thank you so much.